Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி டிசம்பர் மாதம் பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி தான் ஆட்டமே இருக்குது. ஆண்டுடைய இறுதி மாதமாக வருவது டிசம்பர் மாதம். இந்த மாதத்தில் நவக்கிரகங்களிடையே ஒரு சில நவக்கிரகங்கள் வலுவாக மாறப்போகுது. அந்த மாதிரி மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் பயங்கரமான மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால அந்த மாற்றங்களை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அதாவது டிசம்பர் மாதம் என்ன நடக்க போகுதுன்னா, டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்லேயும் எண்டிங்லேயும் சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சி ஆக போகிறாரு. என்ன டிசம்பரில் இருமுறை சுக்கிரன் வந்து பயிற்சி ஆக போகிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இருமுறை பயிற்சி ஆக போகிறாரு. அவருடைய இந்த பயிற்சியினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஜாக்பாட் அடிக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிற அந்த முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சிம்ம ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜாக்பாட் அடிக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மேலும் இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிர தோஷம் இருந்தாலும் அது நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதையும் சொல்கிறேன். ஸோ சுக்கிர தோஷம்னா என்னங்கிறதையும் சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வம், ஆடம்பரம், திருமணம், சுகம் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் ஒரே ஒரு நவக்கிரகங்கள் இருக்கிறவர்னா அது சுக்கிர பகவானை சொல்லலாம். இவர் டிசம்பர் மாதத்தில் மகர ராசியில தொடர்ந்து கும்ப ராசியிலும் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக 2025 ஜனவரி வரை சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு பல விதத்தில் அற்புத பலன்கள் சுக்கிரனால கிடைக்கும். இதில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்குங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். நவக்கிரகங்களில் செல்வம், வசதி வாய்ப்பு, ஆடம்பரம், திருமண சுகம் உள்ளிட்டவை அளிக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஸ்டார்டிங் 2ஆம் தேதி மகர ராசிக்கும் அப்புறம் 28ஆம் தேதி கும்ப ராசிக்கும் பயிற்சி ஆகிறாரு. இதன் காரணமாக டிசம்பர் மாதம் முழுவதும் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிரனால பல வாய்ப்புகளும் மங்கள நிகழ்வுகளும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றத்தை காண்பதற்கு அவர் உதவியாக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் பெற மாதிரி வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த அதிர்ஷ்டம் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டத்தை எப்படி தக்க வைத்துக்கொள்ளணும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணுறேன். ஸோ சிம்ம ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன மாதிரியான பலன் இந்த சுக்கிர பயிற்சியில் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு சுக்கிர பயிற்சினால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை நீங்கள் சுமக்க நேரிடும். முக்கியமாக நீங்கள் பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் உங்களுக்கு உண்டாகும். அந்த முக்கிய பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. சிலர் நீங்கள் கூட்டு முயற்சிகளில் இறங்குறதா இருந்தால் இறங்கலாம். இப்போ நீங்கள் இறங்குனீங்கன்னா லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். லாபம் தேடுவதற்கு இதுதான் சரியான வழி, கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். அப்படி நீங்கள் சேர்ந்து தொழில் செய்தீங்கன்னா லாபமானது உங்களுக்கு பார்க்க முடியும். அதனால் தாராளமாக கூட்டு சேர்ந்து தொழில் செய்யலாம், நல்ல லாபங்கள் உங்களுக்கு உண்டு. ஸோ சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் வந்து இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் மாதம் முழுக்க கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சிம்ம ராசி பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த டிசம்பர் மாதம் முழுக்க ஆரோக்கியம் உங்களுக்கு நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றியானது ஈஸியாக வந்து அடைய முடியும். சேமிப்பு அடையிறது கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இருக்கும். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் தரும். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை இந்த சுக்கிர பயிற்சியில் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சிம்மராசி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி 2 முறை டிசம்பர் மாதம் நடக்கிறதுனால இந்த மாதம் கடமைகளை நீங்கள் காப்பாற்றணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்று சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் வைத்திய செலவு அல்லது வீண் விரய செலவு தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதனால் சில சமயம் விரக்தி வந்து ஏற்படலாம், கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஜாதக தசபுத்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்ளணும். அது ரொம்ப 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 முக்கியம். மனதில் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். அந்த ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகிறதுக்கேற்ப செயல்படணும். இது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மட்டும் சிம்ம ராசியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சினால டிசம்பர் மாதம் இந்த மாதிரியான பலன் கிடைக்குங்க.
உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா சிவனை வணங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சிவனை வணங்குனீங்கன்னா எல்லா நன்மைகளும் உண்டாகும், எதிலும் வெற்றியானது கிடைக்கும். அதனால் சிவனே கதி என்று கடங்க. அப்புறம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சியில் டிசம்பர் மாதம் முழுக்க திங்கள், புதன், வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த முக்கியமான நாட்களில் முக்கியமான காரியங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு அளவு கடந்த பலன் கிடைக்கும். அதனால் இந்த முக்கியமான நாட்களில் எதுவாக இருந்தாலும் செய்து பயன்பெறுங்க. இப்போ அடுத்ததாக உங்களுக்கு சுக்கிர தோஷத்தை பற்றி சொல்ல போகிறேன். சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு சுக்கிர தோஷம் ஏற்பட்டாலும் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அதற்கு எளிய பரிகாரம் என்னங்கிறத தெரிந்து கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி சுக்கிர தோஷம் என்றால் என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சுக்கிர தோஷம் என்னங்கிறது தெரியாத சிம்ம ராசிக்காரங்க சுக்கிர தோஷம் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு எளிய பரிகாரத்தை இந்த டிசம்பர் மாதம் செய்திடுங்க. வாங்க அதையும் பார்க்கலாம். ஆக்சுவலி கலஸ்தரக்காரகன் என அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் அமைந்துள்ளது பொறுத்து தான் அவர் நற்பலனையோ அல்லது அதுவே நமக்கு தோஷமாகவே மாறக்கூடிய அமைப்பு என்று சொல்லப்படும். எந்த கிரக அமைப்பால் சுக்கிர தோஷம் ஏற்படும், அதனால் என்ன பிரச்சனை உண்டாகும் என்பதை ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ளுங்க. நம்மளுடைய ஜாதக கிரக அமைப்பை பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது என்பது விதியாக சொல்லப்படும். அந்த கிரக அமைப்பில் சில கிரக அமைப்பு நமக்கு யோகம் எனவும் சில அமைப்பு நமக்கு தோஷம் எனவும் கூறப்படும். அப்படி சுக்கிர தோஷம் எப்படி ஏற்படுது, அதனால் என்ன பிரச்சனை ஏற்படுது என்பதை நாம் தெரிந்து அதற்கேற்ப கவனமாக இருக்கணும். பொதுவாகவே சுக்கிரனுடைய குணம் பார்க்கும்போது ஜோதிடத்தின்படி சுக்கிர பகவான் நமக்கு திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை, மகிழ்ச்சி, அழகு, காதல், பொருள், ஆடம்பரம், வசதி இந்த மாதிரி விஷயங்களை தரக்கூடியவராக இருக்கிறாரு. மேலும் ரிஷபம் மற்றும் துலா ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில உச்சமும் கன்னி ராசியில நீசமும் அடைவார். சனி, ராகு, கேது, புதன் ஆகிய கிரகங்களோடு சுக்கிரன் நட்பு கிரகமாகவும், சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சுக்கிரனுக்கு பகை கிரகமாகவும் இருக்கும். இவர் சுமார் 23 நாட்கள் ஒவ்வொரு ராசியிலும் சஞ்சரிக்கக்கூடியவர். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அமைப்பு எப்படி தோஷத்தை உண்டாக்கும் அப்படிங்கிறத நாம் கண்டிப்பாக தெரிஞ்சு பரிகாரத்தையும் சுக்கிர பயிற்சியில் செய்திடணும். சுக்கிர பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் 6, 8, 12 ஆகிய இடங்களில் ஏதேனும் ஒன்றில் இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாவே சுக்கிர தோஷம் ஏற்படும். இல்லைன்னா சுக்கிர பகவான் ராசியில் வலுப்பெற்றோ நவ அம்சத்தில் நீச்சமடைந்திருந்தாலும் சுக்கிர தோஷம் ஏற்படும். இதனால் நம்மளுடைய வாழ்வில் ஆரம்பம் அல்லது பிற்பகுதியில் சுக்கிரன் மோசமான பலனை தர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஆபத்துலேருந்து தப்பிப்பதற்கு சுக்கிரனுக்கு உகந்த ஒரு பரிகாரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன பரிகாரம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. ரொம்ப வயதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதியவர்களாக இருக்கிறாங்கள, அந்த வயது முதிர்ந்தவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருட்களை தானமாக கொடுக்கணும். அவங்களுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய சில பொருட்கள்னு இருக்குல்ல, அந்த பயன்படுத்தப்படக்கூடிய பொருட்களை உங்களோட சக்திக்கேற்ப வாங்கி கொடுக்கணும். இதை நீங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் செய்தீங்கன்னா சுக்கிரதோஷம் ஏற்பட்டால் சுக்கிரதோஷம் உங்களுக்கு நீங்கும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சுக்கிர பயிற்சினா என்ன, சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், சுக்கிர தோஷம் நீங்கள் பரிகாரம் என்ன அப்படிங்கிறத எல்லாமே சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.